வணக்கம், நான் மரியசீலன் திலெக்ஸ். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலைமை தொடர்பாக விசேட செய்தியோடு இணைந்திருக்கிறோம். விபத்திற்குள்ளான குறித்த உலங்கு வானூர்தியில் பயணித்த ஐந்து பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி ஒன்று விபத்திற்குள்ளாகியுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி ஒன்றே இவ்வாறு விபத்திற்குள்ளாகியுள்ளது. லுணுவில மற்றும் வெண்ணப்புவடியான பகுதியில் விழுந்து இந்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றிரவு எட்டு முப்பது மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றி சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளார். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள கடுமையான சூழ்நிலைக்கு மத்தியில் அவர் இந்த விசேட உரையாற்றவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக இதுவரை பதிவாகாத அளவு பேரழிவுகளை இலங்கை எதிர்நோக்கியுள்ளது. இந்நிலையில் பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் முப்படையினர் உட்பட நாடு முழுவதும் தீவிர பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு மத்தியில் மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உரையாற்றவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நாட்டின் ஏழு மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. குறித்த பகுதிகளில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி பனிரெண்டாக உயர்வடைந்துள்ளது. மேலும் சீரற்ற காலநிலை காரணமாக இருநூற்றி பதினெட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த தகவல் வெளியாகியுள்ளது. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வானிலை இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை அனைத்து தொலைபேசி இணைப்புகளையும் தடையின்றி பராமரிக்க தொலைபேசி சேவை வழங்குநர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். அதன்படி விரைவில் தகவல் தொடர்பு வசதிகளை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரட்ன தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இயக்குநர் ஜெனரல் பந்துல ஹேரத், டிஆர்சிஎஸ்எல் அதிகாரிகள் மற்றும் மொபைல் போன் சேவை வழங்குநர்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சந்தையில் தற்போது போதுமான எரிவாயு இருப்பிருப்பதாகவும் நிரப்பும் செயல்முறை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. போக்குவரத்து சிரமங்கள் இல்லாத பகுதிகளில் எரிவாயு விநியோகம் வழக்கம் போல் இருப்பதாகவும் அந்நிறுவனம் அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. சாலை சிரமங்கள் உள்ள பகுதிகள் சீர் செய்யப்பட்டவுடன் எரிவாயு விநியோகம் மீண்டும் வழங்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
பதுளை மாவட்டத்தில் இன்று பிற்பகல் நிலவரப்படி நிலச்சரிவு, மண் சரிவு, பாறைகள் மற்றும் மரங்கள் விழுந்ததன் காரணமாக ஏற்பட்ட பேரழிவுகளால் எழுபத்தொரு பேர் பலியாகியுள்ளனர். ஐம்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர் மற்றும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் நிறுவப்பட்ட நூற்றி எண்பத்தொரு தங்குமிடங்களில் ஐயாயிரத்து ஐநூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று பேர் தற்போது தங்கியுள்ளனர். மீதமுள்ளவர்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் தற்காலிகமாக தங்கியுள்ளனர். பேரிடர்களில் காயமடைந்த பதினைந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நூற்றி ஐம்பத்தொரு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. ஆயிரத்தி எழுபத்தி மூன்று வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார். சுண்டிக்குளம் சாலை பகுதியில் தொடுவாய் வெட்டுச் சென்ற ஐந்து கடற்படையினர் கடந்த வெள்ளிக்கிழமை காணாமல் போயிருந்தனர். நாடு முழுவதும் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் நாடு முழுவதும் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுண்டிக்குளம் சாலை பகுதியிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஆறுகள் நிரம்பி வழிகின்றது. குறித்த பகுதிகளில் கடற்படை முகாம் உட்பட்ட பல பகுதிகளில் வெள்ள அபாயம் ஏற்பட்டது. வெள்ள நீரை கடலுக்குள் விடும் முயற்சியில் கடந்த வெள்ளிக்கிழமை தொடுவாய் வெட்டுவதற்காக சென்ற சாலை கடற்படை முகாமைச் சேர்ந்த ஐந்து கடற்படை வீரர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளார்கள். காணாமல் போனவர்களை தேடும் பணி இன்று மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மீட்பு நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை காணாமல் போன கடற்படை வீரர்களை தேடும் பணி ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.